நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்கள் மத்தியிலே சாட்சி நிறுத்த என் தேவனாகிய கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த கன்னியாகுமரி பட்டணத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் வருடம் வேலைக்காக சவுதி அரேபியாவுக்கு கடந்து போனேன். அங்குதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்தார். நான் பாரம்பரியமாக ஒரு கத்தோலிக்க குடும்பத்தில் பிறந்தவன். அந்த தேசத்திலே ஆண்டவர் ஒரு நல்ல சபையை தந்தார். கர்த்தரை ஆராதிக்க உதவி செய்தார். எனக்கு ஊழியத்துக்கு வருவேங்கிற எனக்கு தெரியவே தெரியாது. ஆனால் ஆண்டவருடைய அழைப்பு என்மேல் இருந்தபடியினாலே இன்றைக்கு இந்த கனமான ஊழியத்தை ஆண்டவர் தந்திருக்கிறார். ஆனால் என்னுடைய துணைவியாரை ஆண்டவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழிலே அவர் ரட்சித்து அவருக்கென்று வேறு பிரித்தார். நான் அதிகமாக எனக்கு தெரியும், இந்த கன்னியாகுமரியில் என்னுடைய பெயரை அதிகமாக யாருக்கும் தெரியாது. ஊழியத்தின் பாதையிலே என்னுடைய துணைவியாரைத்தான் அதிகமாக எல்லாருக்கும் தெரியும். ஸ்தோத்திரம். அது இந்த கன்னியாகுமரி எல்லாருக்குமே தெரியும். அவர்கள் கர்த்தருக்குள் வந்த விதங்கள், பட்ட பாடுகள், ஊழியத்திலே கர்த்தர் பயன்படுத்த விதங்கள் எல்லாருக்குமே தெரிந்த காரியம். ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே ரெண்டாயிரத்தி ஒன்றிலே எனக்கும் என்னுடைய துணைவியாருக்கும் திருமணம் நடைபெற்றது. நான் ரட்சிக்கப்பட்டது சவுதி அரேபியாவிலே, ஞானஸ்தானம் பெற்றது கிருபாசனத்திலே. சபை அங்கமாக இருந்து full gospel Kanyakumari pastor Peter Balasingam அவரிடத்தில் தான் நான் சபைக்கு வருவேன். ஆனால் என்னுடைய ஆர்டினேஷன் ஐபிசி, இப்பொழுது ஊழியம் பண்ணுவது இண்டிபெண்ட். அப்படி எல்லா திருச்சபையிலும் எனக்கு ரொம்ப ஒரு பங்குண்டு. ஸ்தோத்திரம். கர்த்தர் எல்லா இடத்திலும் என்னை வளர்த்தி இன்றைக்கு நேர்த்தியாய் கொண்டு நிறுத்தி இருக்கிறதற்காக ஆண்டவரை துதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். பாஸ்டர் சாமுவேல் ஜெபராஜ் பாஸ்டர் சொன்னாங்க, இயேசுவின் புதிய தேவ சபையின் ஃபவுண்டர் என்று சொன்னாங்க. நூற்றுக்கு நூறு பர்சன்ட் நான் ஃபவுண்டரே கிடையாது. என்னுடைய துணைவியார் தான் இந்த சபைக்கினுடைய ஃபவுண்டர், ஸ்தாபகர். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. நான் பீஸ்டர் பாஸ்டர் பீட்டர் பாலசிங்கம் ஐயாரிடத்துல என்னுடைய திருமண காரியத்தை குறித்து பேசும்போது நான் சொன்னேன், அவங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியாது, நான் சொல்லியிருக்கிறேன், எனக்கு ஒரு துணைவி வர வேண்டும் என்றால் அது ஆண்டோடைய ஊழியத்தை செய்கிற ஒரு பெண்ணாகத்தான் இருக்க வேண்டும் என்று அவர்களிடத்தில் சொன்னேன். அப்படியாகவே என்னுடைய மன விருப்பத்தின்படி ஒரு நல்ல துணைவியாரை ஆண்டவர் கொடுத்ததற்கு ஆயுஷ் ஸ்தோத்திரம்.
என்னுடைய ஊழியத்தின் பாதைக்கு முன்பாக மறக்க முடியாத ஒரு நண்பர் என்றால் பாஸ்டர் சாம் சத்தியமணி அவர்கள். நாங்கள் இரண்டு பேரும் அதாவது எங்கு அவரை பார்த்தாலும் என்னை பார்க்கலாம், என்னை பார்த்து அவரை பார்க்கலாம், அப்படி நாங்கள் என்னை பிரியவே மாட்டோம். அதை விட அவங்க குடும்பத்தோடு எனக்கு ரொம்ப ஐக்கியம் உண்டு. அவங்க மூத்த அண்ணன் பாஸ்டர் ஜான்சன், பாஸ்டர் சாம் அவர்கள், அடுத்து பாஸ்டர் சோபிதராஜ், பிரதர் திலகன் டேனியல், குறிப்பாக அவங்களுடைய சகோதரிமார்களோடு கூட ரொம்ப அன்பான ஐக்கியம் உண்டு. அப்படி அவங்களுடைய குடும்பத்தோடு எனக்கு ரொம்ப நெருக்கம் உண்டு. நான் சவுதி அரேபியாவிலே இருக்கும்போது, நான் வேலை இல்லாது இருந்தபோது எனக்கு ஒரு நல்ல வேலையை கொடுத்தது இங்கே வந்திருக்கிறாங்க அன்பான, நான் முன்ன நான் மேனேஜர்னு சொல்லுவேன், இப்போது சகோதரன்னு சொல்லுவேன். அவர்கள் பால்டி ராஜ் அவர்கள் ஓச்சவளையில் இருக்கிறாங்க. அவர் வேற யாரும் இல்லை, சாம் பாஸ்டருடைய மூத்தாத்தான். அவர்களுக்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். என்னுடைய துணைவியார் மிகுந்த கஷ்டத்தில் இருந்தபோது சவுதி அரேபியாவிலே மிகவும் அன்பாக ஆதரித்த ஒரு தேவனுடைய குடும்பம், அதற்காக ஆண்டவரை துதிக்கிறேன். சாட்சி நிறைய சொல்லலாம், ஆனால் சபை வளர்ந்த விதத்தை மட்டும் நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். என்னுடைய துணைவியார் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி மூன்றில் என் கூட சவுதிக்கு வந்தாங்க. ஆனால் சவுதிக்கு வந்தாலும் அங்கே சவுதியில் சுதந்திரமாக சகோதரிமார்கள் வெளியே போக முடியாது, ஊழியம் பண்ண முடியாது. வந்த நாள்லேருந்தே என்கிட்ட புலம்பிகிட்டே இருப்பாங்க, என்னை ஊருக்கு அனுப்பிடுங்க, எனக்கு ஊருக்கு அனுப்பிடுங்க. பொதுவாகவே எந்த ஒரு ஃபேமிலியாக இருந்தாலும் மனைவியானவள் புருஷனோடு வெளிநாடுன்னு சொன்னால் தங்கியே இருக்க விரும்பப்படுவாங்க. ஆனால் என்னுடைய மனைவி கொஞ்சம் வித்தியாசமானவங்க. எதுக்கு வேற ஒன்றும் இல்லை, என்னை பிடிக்காததுனால அல்ல, அவங்க ஒரே ஒரு தாகம், நான் ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய வேண்டும் என்று. எப்படியோ தேவ கிருபையினால் என்னுடைய ரெண்டு பிள்ளைங்களும் பிறந்தாங்க. கடைசியாக சொன்னாங்க ரெண்டாயிரத்தி எட்டில், என்னை தயவுசெய்து ஊருக்கு அனுப்பிடுங்க, நான் ஊருக்கு போய் ஊழியம் பண்ண வேண்டும் என்று. அப்படியாகத்தான் ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஊருக்கு வந்தாங்க. தேவ கிருபையினால் ரெண்டாயிரத்தி பனிரெண்டு மார்ச் மாதம் ரெண்டாவது வாரத்திலே எங்களுடைய வீட்டில் ஒரு சின்ன அதாவது சபை ஆரம்பிக்கப்பட்டது. அதற்கு முன்பாக நம்முடைய ஃபுல் காஸ்பல் இரு பக்கத்தில் இருக்கிற ஐடிஎஸ் மண்டபத்தில் ரெண்டாவது செகண்ட் சாட்டர்டே அவங்க ஒரு மீட்டிங் நடத்திக்கிட்டே இருந்தாங்க. அநேக ஊழியக்காரங்க வருவாங்க. அந்த நேரத்திலே என்னுடைய துணைவியாருக்கு ரொம்ப உறுதுணையாய் அந்த ஊழியத்திலே ரொம்ப ஒத்தாசையாக இருந்து பாஸ்டர் சாமுவேல் ஜெபராஜ் அவர்கள், அவர்களை மறக்கவே முடியாது.
நான் ஏன் இதை சொல்றேன்னா, சாமுவேல் ஜெபராஜ் பாஸ்டர் வீட்டில் என்ன ஒரு காரியம் நடந்தாலும் என்னை அழைக்காமல் இருக்கவே மாட்டாங்க. அவர் குடும்பத்தில் ஒருவராக என்னை அங்கீகரித்து எல்லா காரியங்களிலும் அவர்கள் என்னை பார்ப்பது வழக்கம். அதே மாதிரி சாம் பாஸ்டர் வீட்லையும் அப்படித்தான். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ரெண்டாயிரத்தி பனிரெண்டுல அந்த சின்ன ஆலயத்தில் அஸ்திபாரம் போடப்பட்டது. பாஸ்டர் சாமுவேல் ஜெபராஜ், நான்கு நேரிலே ஊழியம் பண்ணுகிற அருமையான தகப்பனார் அவர்கள்லாம் கல் போட்டாங்க. இந்த இடத்தை என்னுடைய மனைவி தான் எடுத்தாங்க, எட்டு சென்ட். அதில் முதல் முறையாக என்னை அழைச்சிட்டு வரும்போது, நான் வெளிநாட்டில் இருக்கும்போது அவங்க வாங்கினாங்க. முதல்ல வந்து பார்த்தபோது இது ஃபுல்லாக காடு, இங்கே மனுஷ சஞ்சாரமே இல்லை. என்னை முதல் முறை அந்த ரோட்டில் விட்டு காணிக்கிறாங்க. ஆனால் உள்ள கிடக்குதுல அந்த சென்ட் தான், அதுதான் நம்முடைய சர்ச்சுக்கு வாங்கின இடம். சர்ச்சுக்கு அங்கே வழியே இல்லை, முள்காடு, முள்களையெல்லாம் இது பண்ணி தான் உள்ளே வரணும். நான் உடனே கேட்டேன், இந்த காட்டுக்குள்ளே யார் வருவா? இந்த காட்டுக்குள்ள யார் வருவா? சோத்திரம். முதல் வேள். ஆனால் அவங்க சொன்னாங்க, கர்த்தர் இதைத்தான் காண்பித்திருக்கிறார். ஆமென். விசுவாசத்தோடு கூட அடிக்கல் நாட்டப்பட்டது. நான் அடிக்கல் நாட்டி விட்டு நான் போய்விட்டேன் சவுதி அரேபியாவுக்கு. அவர்களும் அன்பான சகோதரர் விக்டர் கூட நம்முடைய சகோதரர்கள் எல்லாம் சேர்ந்துதான் அந்த ஆலயத்தை கட்டி எழுப்பினார்கள். ஆண்டவருடைய கிருபையினாலே ரெண்டாயிரத்தி பதிமூன்று டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி பாஸ்டர் சாமுவேல் ஜெபராஜ் அவர்கள் தான் அந்த ஆலயத்தை பிரதிஷ்டை பண்ணாங்க. அப்போ ஆலயமே இல்லை, பந்தல் போட்டு, அதாவது நம்ம சாமினா சொல்லுவாங்கல்ல, அதை போட்டு தான் நாங்கள் ஓப்பனே பண்ணோம். ஸ்தோத்திரம். அதற்கு பிற்பாடு மூன்று மாதம் கழிச்சு தான் ஷெட்டே போட்டோம். ஆண்டவருடைய கிருபையினாலே அந்த சபை நிரம்பி வழியே கர்த்தர் உதவி செய்தார். அப்படியாக மூன்று ஆராதனைகள் நடத்தினோம். அப்படி இருக்கும்போது தான் இந்த லேண்டு சான்ஸே இல்லை, எங்கிட்ட அவ்வளோ பொருளாதாரம் ஒன்றும் இல்லை. ஸ்தோத்திரம். அந்த இந்த லேண்டை வாங்குவது ஒரு பெரிய ஸ்டோரி. ஸ்தோத்திரம். அதற்கு காரணமாக இருந்தது வேற யாரும் அல்ல, சவுதி அரேபியாவில் இருக்கிற பிரதர் ராஜேந்திரன் அவர்கள். அவங்க வந்து அதை ஸ்டார்ட் பண்ணி விட்டு போனாங்க. ஆனால் ஆண்டவருடைய கிருபையினாலே தேவ ஜனங்கள் வாங்குவதற்கு கர்த்தர் உதவி செய்தார். பொருளாதாரம் ஒன்றும் இல்லை. தேவ ஜனங்களிடத்துல சொன்னேன், அவங்க சொன்னாங்க, பாஸ்டர் வாங்குங்க, கர்த்தர் நடத்துவார். ஆமென். ஆனால் ஒரு பெரிய ஒரு பியூட்டி என்ன தெரியுமா? சோதனை எனக்கு கொஞ்சம் ரொம்ப ஒன்றும் இல்லை, கொஞ்சம் மூலம் இருந்துச்சு, அதை கொடுத்து அட்வான்ஸ் வச்சோம். ஆனால் லேண்டு முடிக்கும் போது கர்த்தர் மீதம் எடுக்க கர்த்தர் உதவி செய்தார்.
ஸோ அநேக பரிசுத்தவான்கள், எல் ஜோசப் ஐயா அவர் மட்டுமல்ல, நிறைய தேவனுடைய உண- குறிப்பாக ஒய் கே பி ஹென்றி அவர்கள் சோதரம், அப்படி நிறைய பரிசுத்தவான்கள் வந்து சொல்லுவாங்க, கண்டிப்பா இந்த இடத்துல கர்த்தர் ஆலயம் கட்டுவார் அப்படி தீர்க்கதரிசனமா சொன்னாங்க. ஆஹ் ஏற்ற வேளை வந்தபோது சோதரம், என்கிட்ட கொஞ்சம் போல தான் காசு இருந்துச்சு, நம்ம மெதுவாக தொடங்கலாம் என்று சொல்லி நான் பாஸ்டர் இடத்துல சொன்னேன். அப்படியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இங்கு அடிக்கல் நாட்டினோம். பாஸ்டர் தான் அடிக்கல் நாட்டினாங்க, சாமுவேல் ஜெபராஜ் பாஸ்டர். அந்த நேரம் பார்த்து கொஞ்சம் தான் அமௌண்ட் இருந்துச்சு. திடீரென்று சர்ச்சு பக்கத்தில் ஒரு லேண்டு அது வாங்க வேண்டிய சூழ்நிலை, பார்க் பண்ண வேண்டியது, என்கிட்ட ஒன்றுமே இல்லை. ஆனாலும் கர்த்தருடைய பெரிதான கிருபையினால நான் க- ஜெபிச்சுட்டே இருக்கிறோம், சபையை ஜெபிச்சுட்டே இருக்குது. ஒவ்வொரு வாரமும் என்ன பண தேவையோ அந்த பணத்தை ஆண்டவர் யார் மூலமாவது சந்திப்பார். இன்றையோடு பதினாறு மா மாதங்கள் ஆகிறது சபை கட்டி முடிப்பதற்கு. சிக்ஸ்டீன் மந்த் முடிக்க கர்த்தர் உதவி செய்தார். ஆனால் இதுவரைக்கும் ஒரு குறையில்லாதபடிக்கு கர்த்தர் நடத்தினார். கர்த்தர் தந்த நல்ல விசுவாச மக்களுக்காய் நான் ஆண்டவரை துதிக்கிறேன். இந்த சபை கட்டுவதற்கு முக்கியமான ஒன்றுனா எங்க ஜனங்களுடைய ஐக்கியம்தான். என்னோடு எங்களோடு சேர்ந்து நின்று இந்த சபை கட்டுவதற்கு உற்சாகமாக கொடுத்தாங்க. அதை விட மேலாம உற்சாகமாக கொடுத்தாங்க, உற்சாகமாக ஜெபிச்சாங்க. கர்த்தர் இந்த நாளிலே செய்து முடித்திருக்கிறார். ஷெட்டு போடும்போது என்கிட்ட காசு இல்லை, ரெண்டு மூணு நாளைக்குள்ள கொடுக்கணும், பத்து லட்ச ரூபாய் தேவை. என்ன பண்ணுனே எனக்கு தெரில. அந்த மரத்தை நின்று ஜெபிக்கிறேன், எனக்கு ஒண்ணுமே தெரியல ஆண்டவரே, நான் எப்படி கொடுப்பேன் பாருங்க. அப்பொழுதுதான் தாசில்தார் ஆபீஸ்லேருந்து ஃபோன் பண்றாங்க. ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னால ரயில்வேக்கு இடம் எடுத்தாங்க, அதுல எங்க கல்லறை தோட்டம் போயிடுச்சு. அவங்க சொன்னாங்க, நாளைக்கு பத்திரம் எழுதணும், நீங்க வாங்க சார் அப்படின்னு சொல்லி. பத்திரம் எழுத்துன அடுத்த நாளே எட்டு லட்ச ரூபா டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. உண்மையில சொல்றேன், ஆண்டவர் நடத்தின வழிகள் அற்புதமானது. இந்த சபை பணத்தினால கட்டப்படலை, ஜெபத்தினால கட்டப்பட்டிருக்கு.
இந்த சபை மனுஷ முயற்சினால் கட்டப்படலை, கண்ணீரால் கட்டப்பட்டிருக்கிறது. நான் என்னுடைய மனைவி குறித்து பெருமையா பேச நினைக்க வேண்டாம். நான் சவுதியிலிருந்து ஊருக்கு வரும்போது இரவு நேரங்களில் நான் எழும்பி பார்க்கும்போது என்னுடைய மனைவி அழுது கொண்டே இருப்பாள், சபைக்காக அழுது கொண்டே இருப்பாள். கர்த்தர் கண்ணீரை கண்டு இன்றைக்கு கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். முன்னதான் நான் நிற்கிறேன், எனக்கு பின்னால என்னுடைய மனைவியுடைய தியாகங்கள் இருக்கிறது என்னால் தைரியமாக சொல்ல முடியும். கர்த்தர் நல்லவர். அப்படியாக இந்த இடத்தை வாங்கி இந்த ஆலயத்தை கட்டுவதற்கு கர்த்தர் உதவி செய்தார். அவருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு சந்தோஷமாக நாம் எல்லாரும் சேர்ந்து கர்த்தரை ஆராதிக்கிற பெரிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அது மட்டுமல்ல, இந்த பகுதியிலே என்னை நேசிக்கிற, என்னை ரொம்ப நேசிக்கிற ஆண்டவருடைய ஊழியக்காரர்கள் எல்லாரும் எனக்கு ஆதரவாக இருந்தபடினால் ஆண்டவரை துதிக்கிறேன். இந்த பகுதியில் இருக்கிற எல்லா ஜனங்களுடைய கண்களிலும் எங்களுக்கு தயவு கிடைத்தபடினால் ஆண்டவரை துதிக்கிறேன். அதனால்தான் இன்றைக்கு சந்தோஷமாக இந்த ஆலயத்துக்குள் பிரவேசிக்க கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். அவருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த வாரத்திலிருந்து இங்கே திருச்சபையில் ஒரே ஆராதனை நடத்துவதற்கு ஆண்டவர் உதவி செய்ய போகிறார். அதற்காய் ஆண்டவரை துதிக்கிறேன். வந்திருக்கிற எல்லா பரிசுத்தவான்களுக்கும் இயேசுவின் நாமத்திலே நான் வாழ்த்து சொல்கிறேன். நான் நிறைய காரியங்களை ஷேர் பண்ணணும்னு சொல்லி வந்தேன். ஆனால் எனக்கு இங்கே உள்ளதை பார்த்தபோது எல்லாமே மறந்துட்டு, சோத்திரம், அந்த சந்தோஷத்தில் எல்லாமே நான் மறந்துட்டேன். சோதன் எப்படி ஆகிலும் ஆண்டவர் ஏழை அடியானுக்கு எங்களுக்கு இப்படி பெரிய கிருபை செய்தபடியினால் ஆண்டவரை துதிக்கிறேன். கர்த்தர் சகலவற்றையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்திருக்கிறார். எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது கல் போடும்போதே நான் நினைச்சேன், பாஸ்டர் வினில் செரிஸ் அவர்களை வச்சு தான் இந்த ஆலயம் பிரதிஷ்டை பண்ணணும்னு சொல்லிட்டு, அப்படியாக எங்களுடைய எஃப்இசியுடைய தலைவராக இருக்கிற, கன்னியாகுமரி டயசிஸுடைய தலைவராக இருக்கிற அன்பு போதகர் பாஸ்டர் வினில் செரிஸ் அவர்கள் இந்த நாளிலே வந்து சிறப்பாக இந்த ஆலயம் திறந்ததற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். நாங்கள் எஃப்இசியில் எனக்கு பாருங்கள், அந்த பதவியில் இருக்கிறதுக்கு நான் தகுதியே இல்லை. ஆண்டவர் அதில் ஒரு பகுதியை கொடுத்திருக்கிறாரு. அதற்கு முக்கியமாக நான் நன்றி சொல்ல வேண்டியது பாஸ்டர் அமலராஜன் அவர்கள். என்னை உற்சாகப்படுத்தி நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லினால தான் நான் அந்த பதவிக்கு வந்தேன். எனக்கு டோட்டலி விருப்பமே இல்லாத ஒன்று. ஆனால் கர்த்தர் அப்படி ஒரு கனப்படுத்தினார். அதற்காக ஆண்டவரை துதிக்கிறேன். ரொம்ப சாட்சி நான் சமயம் எடுக்கல, இன்னைக்கு செய்தி இருக்கிறது.
கர்த்தர் எங்களுக்கு ஆதரவாய் அனுகூலமாய் இருந்ததற்காய் ஸ்தோத்திரம். முக்கியமாக இந்த சபை ஆரம்பிக்கும் போது கர்த்தர் கொடுத்த வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும். இன்னொரு வசனம் என்னை ரொம்ப உற்சாகப்படுத்த வசனம்னா, பாஸ்டர் வினில் சதீஷ் அவர்களுடைய சர்ச்சில் வச்சு ஜனவரி மாதம் எங்களுக்கு மீட்டிங் நடந்தது. அப்பொழுது அவங்க சர்ச்சுடைய வாக்குத்தத்தம் ஒரு ஸ்டிக்கர் கொடுத்தாங்க. அதை பார்த்தபோது எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்ப நிச்சயமாக ஆண்டவர் இதை சிறப்பாக செய்து முடிப்பார். அந்த ஸ்டிக்கரை கொண்டு என்னுடைய ஆபீஸ் ரூம்ல மேலே எழுதி வச்சு ஒட்டி வச்சேன். ஆண்டவரே, இந்த வசனத்தின்படி எங்க ஆலயம் சிறப்பாய் கட்டிக்க முடிக்கும். அல்லேலூயா. அப்படியா கர்த்தர் கிருபை செய்தார். அதற்காய் ஆண்டவரை துதிக்கிறேன். எங்களுக்கு ஆதரவாய் அனுகூலமாய் எல்லாவற்றிலும் இருந்த எல்லா தேவனுடைய பிள்ளைகளையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் மகிமைப்படுவாராக. சாட்சி சமயம் கொடுத்ததற்காய் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர்.